ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, பகை திறந்தெறிதல் அப்படின்ற அதிகாரத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உலகில் பகை கொண்ட முள்மரத்தை இளையதாக முளைக்கும் போதே கொல்லென்று திருவள்ளுவர் சொன்னது கொலை குற்றம் என்று சொன்னார். அந்த முள்மரத்திற்கிடையே ஒருவர் சிக்கிக்கொண்டு அந்த முள்ளை அழித்து வெளியே வராமல் சிக்கி கிடப்பது, உடலுக்குள் பகையாய் நுழைந்த நோய்க்கிருமியை அழிக்காமல் வளர விட்டு வைப்பதும் தற்கொலைக்கு சமமாகும். இதில் மனிதர்கள் எதை கடைபிடிக்க முடியும் என்று சொல்லுங்கள். கொல்லாமை என்ற அதிகாரத்தில் தன்னுயிரை விட்டுவிட நேர்ந்தாலும் மற்றொரு மண்ணுயிரை கொல்லும் பாவத்தை செய்யக்கூடாது என்று தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிது இன்னுயிர் நீக்கும் வினை என்று சொன்ன திருவள்ளுவர் பகை திறந்தெறிதல் என்ற அதிகாரத்தில் பகை என்ற முள்மரத்தை வளரவிடாமல் முளையும் போதே கொல் என்று இளைதாக முள்மரம் கொள்க களையுணர் கைகொள்ளும் காய்ந்த விடத்து என்று ஏன் சொன்னார் என்று யோசித்து பாருங்கள். அதாவது பகை கொண்ட முள்மரமானது விளைநிலத்தில் முளையும் போதே அது தீங்கானது என்று தெரிந்தும் அதை களையாது கருணையோடு விட்டுவிட்டார் அது வளர்ந்த பின் அதை அன்பாய் கட்டி அரவணைக்க யாராலும் முடியாது. அப்படியே அந்த முள்மரத்தை கட்டி அரவணைத்தாலும் அல்லது அதை வெட்டி எறிந்திட நினைத்தாலும் அதை தொட்டவரை அது காயப்படுத்தாமல் விட்டு வைக்காது. எனவே பகை கொண்ட முள்மரத்தை முளையும் போதே கொல்லென்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார் என்றார். திருவள்ளுவருக்கு மரங்களை கொல்ல வேண்டும் என்பது நோக்கமல்ல. மரத்தில் முளைத்துள்ள முள்ளென்ற பகைமை குணத்தை மேல்மேலும் வளரவிடாமல் தடுக்க வேண்டும் என்பதே நோக்கம். அதாவது இந்த உலகத்தில் கூர்மையான முள்ளை விட பகைமை குணத்திற்கு வேறு எதையும் உதாரணப்படுத்திவிட முடியாது. அத்தகைய முள்ளென்ற பகையை அழிக்க உலகில் மற்றொரு கூர்மையான ஆயுதங்கள் உருவாகாமல் இருக்க வேண்டும் என்றால் முதலில் முள்ளென்ற பகையை முளையிலேயே முளைக்க விடாமல் தடுத்து விட்டோம் என்றார் இந்த உலகில் கொல்லென்று சொன்னாலும் பல உயிர்களை கொல்லுவதற்கும் வெல்லுவதற்கும் வில்லும் அம்பும் உலகில் பல பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் நாட்டுக்கு நாடு வீட்டுக்கு வீடு பகை கொண்டு யுத்தங்களும் வலுக்காது. ஆகையால் பகை கொண்டு அழிக்கும் பொருளை வளரவிடாமல் தடுப்பதை தவிர உயிர்கொலையை தடுக்கும் வேறு எந்த வழியும் அவ்வளவு அறிவுபூர்வமாக இருக்காது. எனவே எந்த உயிரையும் கொல்லாது கொல்லாமையை காக்க வேண்டும் என்று வாயளவில் சொல்லிக்கொண்டு எல்லா உயிரையும் கொல்லும் பகைமை என்ற கூர்மையான முள்ளை கருணையோடு நீர் ஊற்றி வளர்த்தான். அதில் கொல்லாமை என்ற அறம் எப்படி எல்லோராலும் கடைபிடிக்கப்படும் என்று யோசித்து பாருங்கள். எனவே பகை கொண்ட கூர்மையான ஆயுதம் என்பதே அன்பாய் அரவணைப்பதற்கானது அல்ல. அது தன்னை அரவணைக்கும் அனைத்தையும் அழிப்பதற்காக உருவானது என்று தெரிந்து அதை தடுப்பதே கொல்லாமை என்ற அறத்தை காக்கும் வழியாகும். எனவே பகையென்று அழிக்கும் ஆயுதத்திற்கு அன்பு காட்டி அரவணைப்பதை விடுத்து ஆயுதத்திற்கு ஆயுதம் ஏந்த வேண்டிய நிலையை தடுத்து எதையும் கொல்லாமல் ஒற்றுமையாக வாழ்வதற்கு என்ன வழி என்று யோசியுங்கள்.
முள்மரத்தை இளையதாக இருக்கும் போதே களைந்துவிடு என்று ஒருவேளை திருவள்ளுவர் சொல்லாமல் முள்மரங்கள் அனைத்தையும் மனிதர்கள் வாழும் விளைநிலத்தில் நட்டு வையுங்கள் என்று சொன்னார். அதை எத்தனை பேர் மனமாற ஏற்றுக்கொண்டு முள்மரத்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக காப்பீர்கள் என்று சொல்லுங்கள். எனவே திருவள்ளுவர் பகையென்ற முள்மரத்தை இளையதாக இருக்கும் போதே கொல்லென்று சொன்னதற்கான பொருளை உற்று உணர்ந்து பாருங்கள். கொல்லாமை வேண்டும், கொல்லாமை வேண்டும் என்று வாயளவில் சொல்லிக்கொண்டு வாயில் பல உயிர்களை எல்லாம் என்று தின்று கொண்டுதான் இருக்கின்றோம். அதுபோல் நமது உடலில் நுழையும் நுண் கிருமிகளை தனது நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டு அழித்தும் பல மருந்து மாத்திரைகளை உண்டு பல நுண்ணுயிர்களை உடலில் கொலை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்பதையும் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் தாவரங்களை கொல்லக்கூடாது என்று சொல்லுபவர்கள்தான் இந்த தரணியில் பல தாவரங்களை உருவாக்கும் வண்ண மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து எதிர்காலத்தில் பல மரங்களை முளைக்க விடாமல் அழிக்கின்றார்கள். அதுபோல் பயிர்களை அழிக்கக்கூடாது என்று எண்ணுபவர்கள்தான் பல பயிர்களை உயிர்களாக உருவாக்கும் பல வகையான தானியங்களை உரலில் இட்டு இடித்து அதை உலையில் போட்டு வடித்து வாயில் கடித்து தின்று வயிற்று பசியை ஆற்றுகின்றார்கள். இப்போது சொல்லுங்கள், திருவள்ளுவர் கொலை செய்ய தூண்டுகிறாரா அல்லது உயிர்கொலை வேண்டாம் என்று பாடுபட்டவராக தெரிகின்றாரா என்று யோசித்து பாருங்கள். திருவள்ளுவர் புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தில் தன் உடலை வளர்ப்பதற்கு மற்றொரு மண்ணுயிரின் உடம்பை தின்பது எப்படி அருளாகும் என்று, தன்னூன் பெருகற்கு தான் பிரிது ஊனுண்பான் எங்குனும் ஆளும் அருள் என்றும், கொல்லாமை என்ற அதிகாரத்தில் அறமென்று சொல்லப்படுவது எதுவென்றால் பிற உயிர்களை கொல்லாதிருப்பதே என்று, அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும் என்று சொல்லுகின்றான். ஆனால் தற்போது இந்த உலகத்தில் மனிதர்களெல்லாம் பிற உயிர்களின் உடலை தின்னாது அருளுடையவராகவும் எந்த உயிரினத்தையும் கொள்ளாது அறம் கொண்டவர்களாகவும் வாழ்கின்றார்களா என்றால் யாரிடமும் அறமும் இல்லை, அருளை பெறுவதற்கான வாழ்க்கை முறையும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். எனவே மனிதர்களே, உலகுக்கு நல்லதோர் வழியை காட்டி அதில் எல்லா உயிர்களும் அறம்பொருள் இன்பத்தை அறிந்து அன்புற்று அருளும் பெற்று இன்புற்று விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனடி சேர வேண்டும் என்பதே திருவள்ளுவரின் நோக்கம். இதை உணராது பல பேருக்கு திருவள்ளுவர் மீதும் திருக்குறள் மீதும் எதற்கு இத்தனை கோபம்? மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.